டெய்லி தண்ணி குடிக்கும் பொழுது ஒரு சொம்பு தண்ணியில ஒரு பிஞ்ச் ஆஃப் salt, அதாவது உப்பு ஒரே ஒரு பிஞ்ச் எடுத்துட்டு நீங்க போட்டு அதை கலந்து குடிக்கிறதுனால உடலுக்கு நிறைய நிறைய நன்மைகள் கிடைக்குது. அதுல ஐந்து முக்கிய நன்மைகள் என்ன அப்படின்றத இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. வெயில் காலம் வந்துருச்சு, தண்ணி நிறைய குடிக்கணும் அப்படின்றத சொல்றாங்க. ஆனா கொஞ்சோண்டு அந்த தண்ணியில நீங்க, அதாவது ஒரு சிட்டிகை போதும், உப்பு போட்டு கலந்து குடிக்கும் பொழுது டேஸ்ட்லாம் பெருசா எதுவும் மாறாது. ஆனா உடலுக்கு நிறைய நன்மைகள் கொடுக்கும். அதுல நம்பர் ஒன் என்ன அப்படின்னா, உடலுக்கு நல்ல ஹைட்ரேஷனை வந்து இந்த ஒன் பிஞ்ச் ஆஃப் salt நீங்க ஆட் பண்ணும் பொழுது கிடைக்குது. இந்த ஒரே ஒரு சிட்டிகை உப்பு போடுறதுனால உங்க உடல்ல தண்ணியை வந்து அதிகமா உறிஞ்சக்கூடிய அந்த ஒரு சக்தியை வந்து அது ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால டீஹைட்ரேஷன் உங்களுக்கு வரவிடாம தடுக்குது. நம்பர் டூ, எலக்ட்ரோலைட்ஸ் எல்லாத்தையுமே நல்லா பேலன்ஸ் பண்ணுது. சோடியம், பொட்டாசியம், மெக்னீசியம் இது எல்லாமே கரெக்டா பேலன்ஸ் பண்ணி உங்க பாடியில இருக்கக்கூடிய நீர்ச்சத்தையும் கரெக்டா வச்சு நரம்பு மண்டலத்துக்குமேவும் இது நல்ல ஒரு மருந்தா அமையுது. நம்பர் த்ரீ, டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவுமே டைஜஷனை வந்துட்டு சரிப்படுத்தும். அண்ட் உங்களுக்கு வயிறு ரொம்ப உப்பி போய் ப்ளோட்டிங்கா இருக்குது அப்படின்னா அதையுமேவும் இது சரிப்படுத்துது. ஸோ இந்த உப்பு கலந்த தண்ணியை நீங்க குடிக்கும் பொழுது நல்ல ஸ்டொமக் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுதான். எப்படின்னா இது உமிழ் நீரையும் ஸ்டொமக் ஆசிடையும் வந்துட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் செக்ரிகேட் பண்ணி இந்த ஒரு ப்ராசஸை இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் ஃபோர், ப்ராப்பரா இந்த ஒரு சிட்டிகை உப்பு போட்டு தண்ணி குடிக்கும் பொழுது உங்க உடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்கள் எல்லாத்தையுமே இந்த தண்ணி வெளியேற்றத்துக்கு உதவி பண்ணுது. உங்க கிட்னி அப்புறம் லிவருடைய ஃபங்க்ஷனுமேவும் நல்லா நார்மலா நடக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. உங்க பாடியவே இந்த ஒரு ஒரு சிட்டிகை உப்பு கலந்த தண்ணி வந்து டீடாக்சிஃபை பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் ஃபைவ், உங்களுடைய பிபியை ரெகுலேட் பண்ணுமா. இந்த தலை சுற்றல், தேவையில்லாத ஃபேட்டிக் இருக்கிறது எல்லாத்தையுமே இந்த ஒரு தண்ணி வந்து ரெகுலரைஸ் பண்ணிரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை நீங்க தொடர்ந்து குடிச்சிட்டு வரலாம். இதுல எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இல்லை. ஆப்வியஸ்லி ஒரு சிட்டிகை தான் உப்பு போட போறீங்க, டேஸ்ட்டும் மாறாது. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஸ்டில் இதுல ஏதாவது ஒரு டவுட் இருக்குன்னா நீங்க கன்சல்ட் பண்ற டாக்டர் கிட்ட நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.